Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான இலையை வச்சு ஒரு ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறோம். இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் கிரே ஹேர் எல்லாமே, வெள்ளை முடிகள் எல்லாமே வேர்க்கால்கள்லேருந்தே நல்ல கருமையாக மாறும். உங்களுக்கு இல்லை நிறையா இருக்குது, இல்லை ஸ்டார்டிங்கில் இப்போ தான் கொஞ்சமாக நரைமுடிகள் இருக்குது, இல்லை முடி ரொம்ப செம்மட்டியாக இருக்குன்னாலுமே இந்த ஆயில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது நல்ல கருகருன்னு மாறும். பெர்மனெண்ட்டான ரிசல்ட் தெரியும். அது மட்டும் இல்லாமல் முடி நல்ல நீளமாக அடர்த்தியாக வளரும், ஹெல்த்தியாக நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு ஹேர் க்ரோத் கிடைக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஹெர்பல் இன்க்ரீடியன்ஸ் தான் இதில் நம்ம ஆட் பண்ணுறோம். இந்த ஹேர் ஆயிலை பார்த்தீங்கன்னா எந்த ஏஜில் இருக்கவங்களும் பயன்படுத்தலாம். இப்போ இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு நான் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்க ரொம்ப முக்கியமான ஒரு இலை என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி இலை. கரிசலாங்கண்ணி இலை பார்த்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி ரெண்டு இருக்குது. பட் கண்டிப்பாக நீங்கள் வெள்ளை கரிசலாங்கண்ணி தான் பயன்படுத்தணும். சிலருக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணி எப்படி இருக்கும்னு தெரியாது, அதனால நான் இதை இமேஜ் ஆட் பண்ணுறேன். இந்த ஒரு இலையில் அத்தனை பெனிஃபிட்ஸ் இருக்குது. முடியை இயற்கையாகவே கருமையாக மாற்றும். நம்ம ஹேரில் ஸ்கேல்பில் எந்த விதமான ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான இன்க்ரீடியன்ட்னே சொல்லலாம். இந்த இலை பார்த்திங்கன்னா டேண்ட்ரஃபை கண்ட்ரோல் பண்ண முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும். முடியில் வந்து அந்த வறட்சி இருக்காது. அதே மாதிரி ஹேர் க்ரோத்தும் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே முக்கியமாக ப்ரீமெச்சூர் கிரேயிங், அதாவது இளநரையை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. நம்மளுடைய முடிக்கு தேவையான இந்த கருமையை தக்க வச்சுக்கக்கூடிய மெலனின் பிக்மெண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். வளரக்கூடிய முடியும் நல்ல ஹெல்த்தியாக க்ரோ ஆகிறதுக்கும், சீக்கிரமாக முடி உதிர்வு இல்லாமல் இருக்கிறதுக்கும், நல்ல ஸ்ட்ராங்கான ஹேர் க்ரோத்தையும் ப்ரொமோட் பண்ணி கொடுக்கும். இந்த லீவ்ஸை மட்டும் நல்லா கிள்ளிட்டு வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துணியில் போட்டு நல்லா ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. வெயிலெலாம் காய வைக்காதீங்க. வீட்லேயே ஃபேன் காற்றுல இல்லை நிழலில் காய வச்சாலே போதும். ஆனால் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் இதை ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும் போது அந்த ஆயில் வந்து அந்த எண்ணெய் சிக்கல் வாசனை வராது, கெட்டு போகாது. நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்றரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கரிசலாங்கண்ணி நான் ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்திருந்தேன். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்றரை கைப்பிடி அளவு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த கறி லீவ்ஸையும் பார்த்திங்கன்னா அலசி இந்த மாதிரி ட்ரை பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ ரெண்டு இலைகளும் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக தேவையில்லை, ஓரளவு கொரகொரப்பாக இருந்தாலே போதும். கருவேப்பிலை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. இதை நம்ம எக்ஸ்டர்னலாக இந்த மாதிரி அப்ளை பண்ணுறதோடு கூட சேர்த்து நம்ம அடிக்கடி இன்டேக்காக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நமக்கு இருக்கிற அந்த கிரே ஹேரும் படிப்படியாக ரிவர்ஸ் ஆகி பிளாக்காக மாறும். அது மட்டும் இல்லாமல் வளர்கிற முடியும் நல்ல கருமையாக வேர்கள்லேருந்தே உறுதியாகவும் வளரும். இதில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ் எல்லாம் முடியோட வேர்களை ஸ்ட்ரென்த் பண்ணும். ஸோ ஹேர் ரூட்ஸும் சரி ஸ்கேல்ப்பும் நல்ல ஸ்ட்ரென்த் ஆகிறதுனால முடி வளர்ச்சியும் அதிகமாகும், நரைமுடி வராமல் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இப்போ இந்த இந்த அளவு கொஞ்சம் கொர கொரப்பாகவே கிரைண்ட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள், இது கரெக்டாக இருக்கும். இது வந்து அந்த மாதிரி நம்ம பவுட்ரு பண்ணி ஆட் பண்ணும்போது ஆயில் காய்ச்சும் போது நல்லா வந்து இன்ஃப்யூஸ் ஆகும். அந்த இலையோட சாரெல்லாம் நல்லா ஆயிலில் இறங்கும். அடுத்தது ட்ரைட் ஆம்லா, அதாவது காய வச்ச நெல்லிக்காய் காய்ஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது வந்து பெரிய நெல்லிக்காய் வந்து காய்ஞ்சது. ஸோ ரெண்டு நெல்லிக்காய் அளவு அந்த சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி காய்ஞ்சது பார்த்திங்கன்னா நான் எடுத்துக்கிறேன். இது நெல்லி முள்ளின்னு சொல்லுவோம். இது கூட வந்து இன்னும் ஒரு பொருள் மட்டும் ஆட் பண்ண போகிறோம். அது நம்ம ஆயில் காய்ச்சும் போது சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் அயன் கடாய் எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட இரும்பு பாத்திரம் இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது வெசல் யூஸ் பண்ணிக்கலாம். நான்ஸ்டிக் பாத்திரம் எதுவும் யூஸ் பண்ணிக்க வேண்டாம்.
இப்போ நான் நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கோகோனட் ஆயில் பார்த்திங்கன்னா மரச்செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயாக இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ இந்த ஆயில் கொஞ்சம் சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த அரைச்சி வச்சுருக்க கரிசலாங்கண்ணி கருவேப்பிலையோட பொடி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு உடனே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்டவ் ஹையில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சு யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்ம பவுடர் பண்ணி சேர்க்குற இந்த இலை வந்து சீக்கிரமாக கருகிடும். ஸோ ஹை ஃப்ளேமில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. இப்போ அந்த நெல்லி முள்ளி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சதையும் ஆட் பண்ணிக்கிறேன், அதாவது காய்ஞ்ச நெல்லிக்காய். ஸோ சேர்த்துட்டு இது மொத்தமாக கலந்துக்கலாம். இதில் இன்னும் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நம்ம சேனலில் கரிசலாங்கண்ணி யூஸ் பண்ணி ஹேர் பேக்கும் ஹேர் டை வீடியோஸும் போட்டிருக்கோம். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சிலருக்கு ஹேர் பேக்லாம் அடிக்கடி ப்ரிப்பேர் பண்ணி போடுறதுக்கு டைம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஹேர் ஆயிலாக நீங்கள் ரெடி பண்ணி ஒன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சின்ன பிள்ளைங்களாக இருக்காங்க, அவங்களுக்கு கிரே ஹேர் இருக்குது, இல்லை ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குது, முடி வளர்ச்சி இல்லைன்னா இந்த மாதிரி ஹேர் ஆயிலாக அப்ளை பண்ணலாம். இதில் நம்ம காய்ஞ்ச நெல்லிக்காய் ஆட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் கோல்டாகும்னு நினச்சிங்கன்னா தலையில் அப்ளை பண்ணி வச்சுருக்கக்கூடிய டைமை மட்டும் குறைச்சிக்கோங்க. இப்போ நான் ஒரு ஸ்பூன் கருஞ்சீரக பொடி, kalonji சீட் பவுடர், பிளாக் சீட்ஸ்ன்னு சொல்லுவோம், இந்த பவுடர் நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கருஞ்சீரகம் ரொம்பவே நல்லது, நரைமுடியை ப்ரிவெண்ட் பண்ணி முடியோட கருமையை தக்க வச்சுக்கிறதுக்கும் மெலனின் பிக்மெண்ட்டை அதிகரித்து தரும். ஹேர் ரீக்ரோத் இருக்கும். முடி அங்கங்கே கொட்டி போய் பால்டு பேச்சஸாக இருக்குது, அதாவது சொட்டையாக அங்கங்கே தெரியுதுனாலுமே ஸ்கேல்ப்பை நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணி புது முடி வளர்ச்சியை தூண்டக்கூடியது. நான் கருஞ்சீரகம் பவுடரை ஆட் பண்ணுறதுனால லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கருஞ்சீரகம் முழுசாகவே ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நம்ம இலையை அரைச்சோம் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி கருஞ்சீரகம் ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த லீஃப் ஆட் பண்ணி பவுடர் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த இலை கூடவே சேர்த்திங்கன்னா சரியாக அரைப்படாது. ஃபஸ்ட்டு கருஞ்சீரகமாக பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து லீஃப் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது அவ்வளோதான், வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த நுரை வந்து கம்ப்ளீட்டாக அடங்கணும். அது வரையும் இடையிடையே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எண்ணெயோட கலரும் கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதித்த பிறகு இந்த பபிள்ஸ் எல்லாம் நல்லாவே அடங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சுருங்க. ஆறுன பிறகு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது சூடாக இருக்கும் போது க்ளோஸ் பண்ணி வைக்காதீங்க. ஏன்னா ஆவிலேருந்து வரக்கூடிய அந்த தண்ணியே வந்து உள்ளே சொட்டுச்சுன்னா எண்ணெய் வந்து ஸ்பாயில் ஆகிடும். ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணிக்க முடியாது. இது வந்து இந்த மாதிரி துணியில் ஃபில்டர் பண்ணி எடுக்கும்போது அந்த சக்கையாக இருக்கட்டும் பொடியெல்லாம் மேலே தனியாக நின்றுடும். வெறும் எண்ணெய் மட்டும் கிளியராக ஃபில்டர் ஆகி வரும். அதனால் ஏதாவது ஒரு மஸ்லின் கிளாத்தோ இல்லை காட்டன் துணி எதுலையாவது நீங்கள் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. இது நான் வந்து ஒரு டீ ஃபில்டர் மேலே அந்த துணி வச்சு கட்டியிருக்கேன். ஸோ டபுளாக ஃபில்டர் ஆகி வரும்போது ஆயில் வந்து நல்லா கிளியராக வரும். இப்போ இந்த ஆயிலை வந்து ஃபுல்லாக நல்லா அழுத்தி விட்டு கம்ப்ளீட்டாக பிழிஞ்சு எடுத்துடலாம்.
இது ஃபில்டர் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஆயில் கிடச்சிருக்கு. இது அப்படியே வந்து நல்ல ட்ரையாக இருக்கிற ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் ஆயில் பாருங்கள் எவ்வளோ திக்காகவும் இருக்குது, நல்ல டார்க்காக இருக்குது. இது நீங்கள் ஒரு நாள் முன்னாடி ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி நைட்டே அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த நாள் தலை குளிச்சிக்கலாம். மைல்டான ஷாம்பு இல்லை ஷேக்காக யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் ரெகுலராக ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுவீங்கன்னா நார்மலாக தலைக்கு எண்ணெய் வைக்கிற மாதிரி எண்ணெய் வச்சுட்டு அப்படியே விடலாம். எப்போ வேணுமோ நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்கேல்பில் ஹேர் ரூட்ஸ் முடியோட வேர்களெல்லாம் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஜென்டிலாக மசாஜ் கொடுங்க. அப்போ தான் பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். முடியோட வேர்களெல்லாம் இந்த ஆயில் நல்லா அப்சர்வ் ஆகிறதுக்கும் ரிசல்ட்டும் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். வெறுமனே அப்ளை பண்ணி விடாமல் நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. ஸோ கண்டிப்பாக ரெகுலராக ஹேர் ஆயில் போடாதவங்க கூட வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு நாளாவது மினிமமாக ரெண்டு மணி நேரம் முன்னாடியாவது நீங்கள் தலை குளிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இதை நீங்கள் தொடர்ச்சியாக ரெண்டுலேருந்து மூணு மாதம் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் நரைமுடியோட நிறம் வந்து படிப்படியாக குறைய தொடங்கும். நார்மல் ஹேர் கலருக்கு திரும்பும். அது மட்டும் இல்லாமல் கிரே ஹேர் அதிகமாகாமலும் கண்ட்ரோல் ஆகும். உங்கள் நரைமுடிக்கு ஒரு பெர்மனெண்ட்டான சொல்யூஷனாக இருக்கிறதோட முடி நல்ல நீளமாக அடர்த்தியாக கருகருன்னு வளரும். முடியில் வெடிப்புகள் வராது. ஹேர் நல்லா ஷைனிங்காக ஸ்மூத்தாகவும் மாறும். ஸோ இந்த அளவுக்கு எல்லா பெனிஃபிட்ஸுமே பார்த்தீங்கன்னா இதில் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் அடங்கியிருக்கு. இந்த ஹெர்பல் ஹேர் ஆயிலை எந்த ஏஜில் இருக்கவங்களும் பயன்படுத்தலாம். முடிஞ்ச அளவு இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுங்கள். அப்படி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து பவுடர் ஃபார்ம்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பவுடராக வாங்கிட்டு இந்த ஆயிலில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்பு வந்து ரொம்ப மைல்டாக ஹெர்பல் ஷாம்புவாக யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி டேரெக்டாக ஷாம்புவை வந்து தலையில் அப்ளை பண்ணாமல் ஜஸ்ட் கொஞ்சமாக வாட்டர் எடுத்து நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இந்த ஹேர் ஆயில் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.